வணக்கம் தங்க கட்டீஸ். எஸ், நான் நிமி, தமிழ்நாட்டிலிருந்து ஒரு நேரடி லைவ். எஸ், ஜனநாயக கடமையை நிறைவேற்றியாச்சு. அண்ட் நேற்றே வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, இன்றைக்கி எல்லாம் கையில் மை வச்சுட்டு ஒரு செல்ஃபி எடுத்து போடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ மக்களவை தேர்தல் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு நேரடி பார்வை பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ நான் நிற்கிறது திம்மங்குத்து அப்படிங்கிற ஒரு பஞ்சாயத்துக்களை உட்பட்ட ஒரு பகுதி. ஸோ இந்த இடத்துல வாக்குப்பதிவு நட போயிட்டுருக்கு. ஸோ காலையிலே வந்து என்னுடைய வாக்கு நான் கொடுத்தாச்சு. அப்படி கொடுக்கும்போதில் அங்கே தேர்தல் ஆணையம் என்னென்ன மாதிரியான ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அண்ட் ஒரு ஒரு பகுதிக்கு மேலே நம்மளுக்கு வந்து அனுமதி இல்லை, அதனால் இங்கிருந்தே உங்களுக்கு வந்து அந்த பகுதிகளை காமிக்கிறேன். ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு ஒரு அரசு பள்ளி வளாகம் இது. ஸோ இங்கே தான் வந்து உங்களுக்கு வந்து வாக்குப்பதிவு பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே நம்மளுடைய போலீஸ் சப்போர்ட் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே மக்கள் வந்து வாக்களிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ரெண்டு மூணு கட்டங்களாக சொல்லணும். முதல்ல இங்கே எல்லாத்துக்கும் வந்து ஒரு வாக்கு பதிவுக்கான அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு ஷீட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதில் உங்களுடைய புகைப்படம், அதுக்கப்புறமா உங்களுடைய அந்த வார்டு என்ன, உங்களுடைய சீரியல் நம்பர் என்ன. அதாவது இந்த முறை வந்து வாக்குப்பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ஆன்லைனில் வந்து எல்லாம் அப்டேட் பண்ணியிருக்காங்க, நம்ம போய் செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ அது பிரகாரம் உங்களோட சீரியல் நம்பர் என்ன அப்படிங்கிறது தெரியும். ஸோ நீங்கள் வாக்களிக்க போகும்போது உங்களுடைய ஆதார் அட்டை அட்டை இல்லைனா வந்து நம்மளுடைய நம்மளுடைய இது இருக்கு இல்லையா, ஓட்டர் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, அது அதில் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு நீங்கள் போகணும். இல்லைனா வந்து ஓட்டுநர் உரிமம், இந்த மாதிரி நிறைய பாஸ்போர்ட்டு, இந்த மாதிரி நிறையா வந்து டாக்குமெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. அதை எடுத்து நீங்கள் போகலாம். போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது உங்களுடைய பேர் இருக்கா அதில் செக் பண்ணிக்கிட்டு உங்களை வாக்களிக்க அனுமதிப்பாங்க. ஸோ அப்படி தான் இந்த முறை நடைபெறுது. ஸோ உள்ளே போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய வாக்காளர் அந்த அலுவலகத்தில் ஏஜ போலிங் ஏஜென்ட்ஸ் இருக்காங்க, ஓகேங்களா, முகவர்கள் இருக்காங்க, வாக்கு முகவர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் போலிங் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் செக் பண்ணிக்கிட்டு அடுத்த இடத்துக்கு போய் ஒரு சைன் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா கையில் மை வைக்கப்படுகிறது. அதுக்கப்புறமா தனியாக இருக்கக்கூடிய அந்த வாக்காளர் இயந்திரத்தில் நம்ம நம்மளுடைய நமக்கு தேவையான சின்னத்தில் நீங்கள் ஒரு பஸ்ஸர் ப்ரெஸ் பண்ணும்போது அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்னாலஜ்மெண்ட் மிஷினில் நீங்கள் யாருக்கு வாக்களிச்சிங்க அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக நீங்கள் பார்க்க முடியும். அந்த ஒரு சின்ன டிஸ்பிளேல வருது. ஸோ அந்த டிஸ்பிளே வந்ததுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் நீங்கள் சரியான சின்ன நீங்கள் அனு வாக்களித்த சின்னத்துக்கு தான் உங்கள் வாக்கு சேர்ந்துருக்குங்கிறத உறுதிப்படுத்திக்கிட்டு அங்கேருந்து நம்ம போகலாம். எல்லா விஷயங்களுமே ரொம்ப தெளிவாக சொல்லிக் கொடுக்குறாங்க, அவங்க என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க வாக்களிக்க வந்திருக்கிறாங்க, ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம்.
ஐயா வணக்கம். வணக்கம். ஸோ இந்த இந்த பகுதி திம்மங்குத்து பகுதி இல்லைங்களா?
ம்.
திம்மங்குத்து பகுதியில் வந்து வாக்களிக்க வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க.
எத்தனை மணிக்கு வந்தீங்க? எப்படி ஏற்பாடெல்லாம் எப்படி இருக்குது?
ஏற்பாடெல்லாம் நல்லா இருக்குங்க. ஒரு மிஷின் தான் ஏதோ ஒன்று ஃபால்ட்டுங்கிறதுனால ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகுது.
ம் ஆ
ரொம்ப லேட் ஆகுது.
லேட் ஆகுது.
ஆமாம். அதனால்
ஆனால் இந்த பகுதியில் இருக்கிற எல்லாருமே வந்து ஆர்வமாக இருக்காங்க வாக்களிக்கிறது.
ஆ எல்லாம் ஆர்வமாக இருக்காங்க. எல்லாம் காலையில் ஏழு மணிலேருந்தே நல்லா போலிங் ஆகிட்டு இருக்குங்க.
ஓ ஓகே ஓகே. இந்த முறை வந்து நூறு சதவீதம் வாக்குப்பதிவுங்கிறது தான் தேர்தல் ஆணையத்தோட இது. ஸோ இந்த பகுதியை பொறுத்தளவில் மக்கள் எப்பவுமே எத்தனை பர்சன்ட் பண்ணுவாங்கன்னு ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருக்கா? போன முறை
ஆ இருக்கு இருக்குங்க. இங்கே எப்போவுமே எழுபதுலேருந்து எண்பது பர்சன்ட் பண்ணிடுவோம்.
எண்பது சதவீதம் வாக்குப்பதிவு நடந்துரும் இல்லைங்களா?
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இது எந்தெந்த ஊர்கள் இருக்குது இதை சுற்றி? திம்மங்குத்து, அப்புறம் ம் ம் ம்
இதில் சாத்துப்பாறை சித்தூர், நாதையகொண்டம்புதூர், சாமியாண்டிபுதூர், திம்மங்குத்து, தப்படக்கம்புதூர், அஞ்சு ஊர், அஞ்சு சேர்ந்து ஒரு பஞ்சாயத்து.
ஓகே, அஞ்சு ஊர் பஞ்சாயத்து இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் வாக்கு போட்டாச்சுங்களா? ஓட்டு போட்டு இனி போல் இப்போ தான் வந்திருக்கிறீங்க.
ஒன்றும் போடலைங்க. ஆ வந்து காட்டுக்கு போயிட்டு வந்தேன்.
ஓகே ஓகே ஓகேங்க. ஸோ அதனால் ஏற்பாடெல்லாம் உங்களுக்கு திருப்தியாக இருக்குது இல்லையா?
ஆ திருப்தியாக இருக்குங்க.
ஸோ போலீஸ் சப்போர்ட்லாம் இருக்குது, அவங்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்றாங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஸோ உங்களுடைய ஜனநாயக கடமையை நீங்கள் நிறைவேற்ற போகிறீங்க.
ஆமாங்க. ஓகே
ஓகே, ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஊரில் இருக்கிற எல்லாத்தையும் வாக்குப்பதிவு பண்ண சொல்லுங்கள். ஆ ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகே, நன்றி.
ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்ச இந்த முறை மக்களுடைய ஆர்வம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வாக்களிக்கிறதுக்கு எல்லாருமே வந்து வரணும் அப்படிங்கிற தேர்தல் ஆணையத்துடைய முயற்சி கண்டிப்பாக பலன் தரும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா இந்த முறை நூறு சதவீதம் வாக்குப்பதிவு அப்படிங்கிறது தான் அவங்களுடைய எய்மாக இருக்குது. அதுக்காக தான் வந்து பத்திரிக்கை அடித்து அதுக்கப்புறம் வந்து வேறு வேறு முறையில் எப்படிலாம் கவர முடியுமோ அப்படிலாம் வந்து கவர்ந்துருந்தாங்க. ஸோ மக்கள் காலையிலேருந்தே ஆர்வமாக வந்து ஏழு மணிக்கு தொடங்கி வாக்குப்பதிவு தொடங்கியிருக்கு. காலையில் ஏழு மணியிலிருந்தே மக்கள் ரொம்ப ஆர்வமாக வாக்குப்பதிவுகள் போட்டுருக்காங்க, வாக்குகளை அழைச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த முறை தேர்தல் ஆணையத்துடைய விருப்பப்படி நூறு சதவீதம் வாக்குப்பதிவு நடைபெறும் அப்படிங்கிற ஒரு நிலைமை தான் இருக்குது. ஸோ ஏன்னா ஒரு ஒரு ஏரியாவுக்கு மேலே வாகனங்கள் அனுமதி இல்லை, ஒரு பகுதிக்கு மேலே அவங்க வாகனங்களை அனுமதிக்கிறது இல்லை. அண்ட் உள்ளே நீங்கள் மொபைல் ஃபோன்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகலாம், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் போகும்போது உங்களுக்கு தரப்பட்ட அந்த ஸ்லிப் ஸ்லிப் இல்லைனா கூட உங்களுடைய அந்த வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகணும். ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எல்லா அரசு அவர் தனியார் பள்ளிகளில் வந்து வாக்குப்பதிவு பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருக்காங்க. அண்ட் மாவட்ட ஆட்சியாளர் இருக்கார் இல்லையா, அவர் கண்டிப்பாக எல்லா இடத்துக்குமே வந்து விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்துகிறாங்க. அதெல்லாம் உறுதிப்படுத்தி அதுக்கப்புறம் தான் இந்த விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அமைதியான முறையில் ரொம்ப அழகாகவே வாக்குப்பதிவு நடந்துட்டுருக்கு. மக்கள் தீர்ப்பு சொல்ல வேண்டிய நாள். நிறைய விஷயங்களை கடந்து வந்திருக்கோம். கடந்த ஆட்சியாளர்கள் என்னெல்லாம் பண்ணாங்க, எப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் மிஸ் ஆச்சு, எதெல்லாம் வேணும். அண்ட் இந்த முறை நிறைய போட்டியாளர்கள் இருக்காங்க களத்தில். புதிதாக புதியதாக கட்சி தொடங்கினவங்களாம் வந்திருக்காங்க. அண்ட் இதுவரையும் வாய்ப்பு கிடைக்காதவங்க அவங்களாம் வந்து தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மே இருபத்தி மூன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும், யாருக்கு மக்கள் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிஞ்சிடும். ஸோ இங்கே பா மக்கள் வந்து போகிறத நீங்கள் பார்க்க முடியுது இல்லையா? அதனால் எல்லா இடங்களிலுமே வந்து ரொம்ப அழகாக வாக்குப்பதிவு நடந்து நடந்துட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போத்த நிலவரப்படி, கொஞ்ச நேரத்து நிலவரப்படி கோயம்புத்தூர் பகுதிகளில் ஒரு சில இடங்களில் பதிமூன்று சதவீதம், பதினஞ்சு சதவீதம், இருபது சதவீதம் வாக்குப்பதிவு நடந்திருக்கு. ஒரு சில இடங்களில் அந்த வாக்காளர் இயந்திரம் வந்து வாக்குப்பதிவு இயந்திரம் கோளாறாக இருக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன நிர்வாக காரணங்களால் கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது திம்மங்குத்து பஞ்சாயத்துக்கான பகுதி. ஸோ இதுக்கு மேலே நமக்கு அனுமதி இல்லைங்கிறதுனால நம்ம இங்கிருந்தே வந்து அதை காட்டுறோம். ஓகேவா?
So that's it from Tamil Nadu. So கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னுடைய வாக்கை நான் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன மாதிரி நிறைய பேர் துபாயிலேருந்து வந்திருப்பீங்க, உங்களுடைய ஓட்டை பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்தவங்க எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். அது ஒரு மிகப்பெரிய ஒரு கடமை உணர்ச்சி அது. அண்ட் முதல் முறை வாக்காளர்கள் நிறையா இருக்காங்க. இந்த மாதிரி இளைஞர்களை நிறைய பார்க்க முடியுது. அவங்க வந்து ரொம்ப ஆர்வமாக வாக்களிக்கிறாங்க. ஏன்னா தேர்தல் ஆணையத்துடைய ஒரு வேண்டுகோளும் அதுவாக தான் இருந்தது, முதல் முறை வாக்காளர்கள் நிறையா வரணும். ஏன்னா கடைசி நேரத்தை கூட முடிவை மாற்றக்கூடிய அந்த முதல் முறை வாக்காளர்களுடைய ஓட்டு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் வாக்கு இயந்திரமும் சரி, அது நம்ம ஒப்புகை பார்க்குற அந்த அக்னாலஜ்மெண்ட் அந்த மிஷினும் சரி, இது இரண்டுமே வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக அவங்க டிசைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒவ்வொரு முறையும் எல்லா விஷயங்களும் விளக்கப்படுகிறது மக்களுக்கு. நீங்கள் இங்கே போய் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், எந்த சின்னம் வேணுமோ நீங்கள் vote பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற மிஷினை பார்த்துட்டு அந்த பஸ்ஸர் சவுண்ட் கேட்டோன்னே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த முறை நம்மளுடைய தேர்தல் ஆணையம் நினச்ச மாதிரி இந்திய தேர்தல் ஆணையத்துடைய விருப்ப பிரகாரம் முழு வாக்குப்பதிவு நடக்கும். தமிழக மக்கள் அதை பண்ணுவாங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த லைவை பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் ஒருவேளை இங்கே ஊருக்கு வர முடியல அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள கண்டிப்பாக வந்து வாக்குப்பதிவு பண்ண சொல்லுங்கள். என்னெல்லாம் டிஃபிகல்ட்டிஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெயில், நல்ல வெயில் அடிக்குது. அதனால் மக்கள் ரொம்ப நேரம் நிற்க முடியறதில்லை. அதுக்கான ஏற்பாடுகள் பண்ணியிருந்தா கூட வெயில் கொஞ்சம் க கடுமையாக தான் இருக்குங்க. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் வயசானவங்க வயசானவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படுகிறது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. வரும்போது ஃபஸ்ட்டு அவங்கள வந்து வாக்கு அளிக்க சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து பார்வையாளர்கள், அதிகாரிகள் எல்லாமே வந்து பார்த்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதனால் ஒரு முறை கூட இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை சொல்லிடலாம். அண்ட் எல்லா வேட்பாளர்களுக்கும் வாழ்த்துக்கள். உங்களுடைய நற்பணிகள் பொ பொறுத்து, உங்களுடைய வாக்குறுதிகளை பொறுத்து உங்களுக்கான வாக்குகள் கிடைக்கும். மே இருபத்தி மூணு வரைக்கும் காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கான ரிசல்ட்டும் தெரியும் அப்படிங்கிறத சொல்லிடலாம். ஸோ என்ன மாதிரியே வெளிநாட்டிலேருந்து வந்து ஜனநாயக கடமையை நிறைவேற்றிய எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் இப்போ மாமா விஷயத்துக்கு வருவோம். எஸ், எக்கச்சக்கமான பேர் வந்து பர்த்டே விஷயம் சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா, ரொம்ப நன்றிங்க. அண்ட் என்னுடைய பர்த்டே அன்னைக்கு எலெக்ஷன் நடக்கும் அப்படிலாம் எதிர்பார்க்கல. பட் அது ஒரு அது ஒரு கூடுதல் சந்தோஷம், அது <laughs> கூடுதல் சந்தோஷம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இளம் வாக்காளர், இனி ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் இங்கே vote பண்ணுவாங்க. <laughs> அதனால் வந்து ஒரு இளம் வாக்காளர் அவங்க. ஸோ அண்ட் ஹாப்பி பர்த்டே சொன்ன எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. உங்களுடைய வாழ்த்துக்கள்லாம் என்னை வந்து சேர்ந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டைம் நான் அங்கே இல்லை, இங்கே இருக்கேன். வாக்களிச்சுட்டு இன்னும் ஒரு சில விஷயங்களுக்காக, என்னுடைய பர்சனல் விஷயங்களுக்காக வந்தால் கூட உங்களுக்கு இங்கே இந்த நிலவரத்தை சொல்லணும் அப்படிங்கிறதான் வந்து அதுக்கு தான் நான் இது ஒரு லைவாக பண்ணேன். ரொம்ப நன்றி இந்த லைவில் ஜாயின் பண்ணதுக்கு. அண்ட் ராஜலிங்கம், ஷெண்பகலிங்கம், பழனிவேல் பாஸ்கரன், அதுக்கப்புறமா விஜய் விஜய் அண்ட் <laughs> ஜமீல் அகமது, நான் நேற்றே வந்துட்டேன். Thank you so much. Mujeeb Rahman ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ராஜ் தமிழ் ரொம்ப நன்றி. Hope people opt for the national Pradesh Sundararaman, அது நம்ம சொல்ல முடியாது இல்லையா, அது அதை வெளியே சொல்கிறது இல்லை. ஸோ அவங்க யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க வாக்களிச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். Thank you Mathias for வாட்சிங் and Saro thank you. And எஸ், எல்லாமே வந்து வணக்கம், ஹாய் நிமி, வணக்கம். நீங்கள் மட்டும் ஊருக்கு போயிட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஆமாம் ஆமாம், ஏதாவது வந்தது வந்து என்னுடைய பர்சனல் வேலைக்காக இருந்தால் கூட, என்னுடைய ஒரு ஒரு எமர்ஜென்சி பக்கம் வந்தால் கூட என்னுடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றிட்டு அதுக்கான அப்டேட்டும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது நம்மளுடைய கடமை இல்லையா? ஸோ நீங்களும் எதிர்பார்ப்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ தேர்தல் ஆணையம் ரொம்ப அழகாகவே வந்து ஏற்பாடுகளை பண்ணியிருக்காங்க. ஏன்னா நீங்கள் அந்த வாக்களிக்கிற மையத்துக்கு நுழையும் போதே, அது தனியார் பள்ளியோ இல்லை அரசு பள்ளியோ நுழையும் போதே உங்களுடைய பகுதியுடைய பெயர், எந்த வார்டு, வார்டு நம்பர், அதுக்கு நீங்கள் எங்கே போகணும் அப்படிங்கிறத தெளிவாக அவங்க வந்து வழிகாட்டுறாங்க. அதையும் நீங்கள் பார்த்துட்டு போகலாம். அண்ட் எல்லா விஷயங்களுமே ரொம்ப அழகாக வந்திருக்கு. செவன் ஹில்ஸ் பண்ணிட்டீங்களா? ஓகே காளிராஜ் ரொம்ப நன்றி. Thank you so much, thanks. மயில் ரொம்ப நல்லா பண்ணுவாங்க, அதுவும் பாருங்க. வந்திருக்கோம் சுல்ஸ் மன்னார் ரொம்ப நன்றி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன மாதிரி எத்தனை பேர் வாக்கு அளிக்க வந்திருக்கீங்களோ ரொம்ப நன்றி. ரொம்ப அழகாக உங்களோட ஜனநாயக கடமையை நிறைவேற்றுங்க. Thank you so much for வாட்சிங். அண்ட் ஒரு முறை கூட நம்மளுடைய வாக்களிக்கிறது அப்படிங்கிறது நம்மளுடைய உரிமை. ஏன்னா நிறைய பிரபலங்களை வச்சு ஒரு கேம்பெயின் நடத்தினாங்க. விஜய் சேதுபதி, பிரபுதேவா, வெங்கட் பிரபுன்னு சொல்லிட்டு நிறைய பிரபலங்கள் அண்ட் எல்லாருமே வந்து ஒரு கோரிக்கை வச்சாங்க, கண்டிப்பாக உங்கள் வாக்கை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. உங்களுடைய எதிர்ப்பை காட்டவோ உங்களை ஆதரவை காட்டவோ எதாக இருந்தாலும் உங்களுடைய வாக்கு பதிவு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அதை பண்ணாமல் இருந்தால் இந்தியாவில் இருக்கிறவங்கள சொல்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறவங்க நான் சொல்ல, இந்தியாவில் இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா கொஞ்சம் வெயில பொருட்படுத்தாமல் வந்து உங்களுடைய வாக்கை பதிவு பண்ணுங்கள். ஸோ இதுதான் நம்மளுக்கான நேரம். இப்போ நம்ம பேசலைன்னா அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு பத்து வருஷங்களுக்கு பேசவே முடியாது அப்படிங்கிறதையும் மனசில் வச்சுக்கோங்க. ஓகே, அண்ட் நம்ம நிறைய ஷோலெல்லாம் பேசியிருக்கோம். அண்ட் அதெல்லாம் பேசிட்டு ஓட்டே போடாமல் வாக்கு அளிக்காமல் நம்ம வந்து ஊரில் வீட்டில் இருந்துட்டோம் அப்படின்னா அப்புறம் அது அர்த்தம் இல்லாமல் போயிடும் இல்லையா தங்கக்கட்டிஸ். ஸோ அதனால் உங்களுடைய வாக்குகளை பதிவு பண்ணுங்கள். தேர்தல் ஆணையத்துக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கொடுப்போம். நல்ல ரிசல்ட் அவங்களுக்கு கொடுக்கும்போது நம்மளுக்கும் நல்ல ரிசல்ட்டாக வரும். ஸோ யாருக்கு வரப்போகுது வாய்ப்பு, யார் ஆட்சி அமைக்க போகிறாங்கிறதுலாம் மே இருபத்தி மூணு வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொன்ன எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. This Nimi from Tamil Nadu. மக்களவை தேர்தல் ஒரு நேரடி பார்வை உங்களுக்காக. ஸோ மறுபடியும் வேற ஒரு லைவில் மீட் பண்ணுறேன். டாட்டா பாபாய்.